தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தனியார் துறைகளில் சிறப்பாக செயல்படும் தலைமை செயல் அதிகாரிகளை மத்திய அரசு துறைகளின் உயர் பதவிகளில் நேரடியாக நியமிக்கப்படுவது உண்டு. இந்த முறையை LateralEntry என்கிறார்கள். வழக்கமாக ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமிக்கப்படும் இந்த பொறுப்புகளில் தனியார் துறையில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் நேரடியாக பணியமர்த்தப்படுகின்றனர். இந்த முறையில் இணை செயலாளர்கள், இயக்குநர்கள், துணை செயலாளர்கள் என நாற்பத்தைந்து காலியிடங்களை நிரப்ப கடந்த வாரம் UPSC விண்ணப்பங்களை வரவேற்று விளம்பரம் வெளியிட்டது. இந்த நேரடி நியமனத்திற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்த முறையில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படுவதில்லை, இது சமூக நீதிக்கு எதிரானது என்று எதிர்த்தனர். இந்த சூழலில் மத்திய அரசு பதவிகளில் நேரடியாக அதிகாரிகளை நியமிக்கும் LateralEntry முறையை ரத்து செய்யுமாறு UPSC தலைவர் பிரீத்தி சுதனுக்கு மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்து ஐந்தில் வீரப்ப மொய்லி தலைமையில் அமைக்கப்பட்ட இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த ஆணையத்தால் LateralEntry முறை அங்கீகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் ஆறாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளும் இதை ஒட்டியே இருந்தன. இதற்கு முந்தைய ஆட்சியில் எந்தவித இடஒதுக்கீடு முறைகளையும் பின்பற்றாமல் மத்திய அரசு அமைச்சகங்களின் செயலாளர் பதவிகள் மற்றும் யுஐடிஏஐ அமைப்பின் தலைவர் பதவி கூட நேரடி நியமனங்கள் மூலம் நிரப்பப்பட்டன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு நடந்த நேரடி பணி நியமனங்கள் ஆட்சியாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப நடந்தது. ஆனால் தற்போதைய மத்திய அரசு விளம்பரம் வெளியிட்டு வெளிப்படைத்தன்மையோடு நடத்துகிறது. நேரடி பணி நியமனங்களில் அரசியல் அமைப்பில் கூறப்பட்டுள்ள சமத்துவம், சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீடுக்கு உட்பட்டு செயல்படுத்த வேண்டும் என்பதில் பிரதமர் மோடி உறுதியாக இருக்கிறார். பொது வேலை வாய்ப்புகளில் சமூக நீதியை நிலைநாட்ட இடஒதுக்கீடு அவசியம் என்பதையும் பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். எனவே பிரதமர் மோடியின் சமூக நீதி நோக்கத்தின் அடிப்படையில் நேரடி பணி நியமனத்தில் சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே நேரடி நியமனங்களுக்காக வெளியிடப்பட்ட விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கை சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்ததில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக இருக்கும் என்று அமைச்சர் ஜிதேந்திர சிங் கடிதத்தில் கூறியுள்ளார்.